வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy, நான் கந்தசாமி. மிக முக்கியமான ரெண்டு தகவல் சொல்ல போறோம். ஒன்று, டிஆர்பி போர்டில் வந்துட்டு அடுத்தடுத்த போஸ்டிங் போட போறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு போறேன். கூட ஒரு சின்ன குட்டி கதை, ஒரு மோட்டிவேஷன் நம்ம கொடுத்துடலாம். இதுல என்ன நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம்னா ஒரு சின்ன கதையை நம்ம பார்த்துடலாம். என்ன ஒரு விஷயம்னா, கதையில அது உண்மையான ஒரு விஷயம் தான். நமக்கு வந்து நடக்கக்கூடிய உண்மையான ரீசன் என்ன அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். இதுல என்ன ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போறேன் அப்படின்னா, ஒரு குருகுலம், அந்த குருகுலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் கல்வி கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த கல்வி கற்றுக் கொடுக்கும்போது ஒவ்வொரு வருஷமும் முடிச்சுட்டு போகக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்கள்ல எந்த ஸ்டூடெண்ட் பெஸ்டா பர்ஃபார்மன்ஸ் நல்லா படிச்சிருக்காங்களோ, இல்லை ஃபர்ஸ்ட் ரேங்க் யார் வந்தாங்களோ அவங்களுக்கு கூப்பிட்டு நிறைய செல்வங்களை, நிறைய காசு பணத்தை அந்த குரு கொடுப்பாரு. சம்டைம்ஸ் அரசர்கிட்ட சொல்லி அவர்களுக்கு வேலை கூட, அரசு வேலை கூட வாங்கி கொடுத்துருக்காரு. சரி, அதுல பெஸ்டான ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சூஸ் பண்ணியிருப்பார். ஒரு வருஷம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த குருவுக்கே ஒரு சோதனை. அந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டூடெண்ட் வந்து நம்பர் 1 எல்லாத்துலயும் சரி, கல்வியிலும் சரி, ஒழுக்கத்திலும் சரி, திறமையிலும் சரி, எல்லாத்துலயுமே நம்பர் 1 வந்துட்டாங்க. 3 ஸ்டூடெண்ட்டுக்குமே சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றது அந்த குருக்கு நல்லாவே தெரியும். இதுல ஒருத்தரை சூஸ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்தது. நம்ம டிஆர்பி போர்டுக்கு எப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலை இப்ப இருந்துட்டு இருக்கு பாருங்க. 2012 ஃபர்ஸ்ட் டெட் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா 90 மார்க் எடுத்தாலே பாஸ். என்ன டெட்ல பாஸ் பண்ணி உங்களுக்கு வேலை போட்டு கொடுத்துருவாங்க ஸ்ட்ரைட்டா. டெட்ல 90 மார்க் எடுத்தாலே வேலை. அடுத்து 82 மார்க் எடுத்தா உங்களுக்கு வேலை. அப்புறம் வெயிட்டேஜ் மார்க் கொடுத்தா வெயிட்டேஜ் மார்க், அந்த டெட் மார்க் ரெண்டையும் சேர்த்து கொடுத்தா வேலை. இப்படி குழப்பங்கள் வந்துட்டே இருந்து இன்னைக்கு ஒரு முடிவு வரப்போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இது. ஏன்னா கிட்டத்தட்ட 10-12 வருஷம் போஸ்டிங் போடல. சரி, நான் கதைக்கு வெளியே போகல, பட் அங்க நடந்த விஷயம் என்னன்னா, இந்த முறை போஸ்டிங் போடுவாங்க. இதுல யாருக்கு போஸ்டிங் கிடைக்கும் இதை மட்டும் நான் அந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்ப இந்த கதைக்கு வருவோம். அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் பார்த்துருவோம். அந்த 3 ஸ்டூடெண்ட்டை குரு தேர்ந்தெடுக்கிறாரு. குரு ஆச்சே, அவருக்கு நிறைய மைண்ட் இருக்கு இல்லையா, ஒரு சில டெஸ்ட் வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தாரு. யோசிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டுல போயிட்டு, வீட்டுல மீன்ஸ் அவருடைய தங்கி இருக்கக்கூடிய குடிசையில போயிட்டு உள்ள ஒரு கூண்டு இருந்தது. அந்த கூண்டு பக்கத்துல அவர் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த 3 மாணவர்கள் வராங்க. அந்த குரு கிட்ட கேட்க, என்ன குருவே இவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, இந்த கூண்டுக்குள்ள நான் ஒரு பறவை நான் வளர்த்துட்டு இருந்தேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்ன பண்ணியிருந்தேன், ஆத்தோரமா நடந்து போகும் பொழுது சரி அது கொஞ்ச நேரம் இளப்பாரட்டுமேன்னு அந்த கூண்டை திறந்து விட்டேன். அந்த பறவை பறந்து போயிடுச்சு. எனக்கு அந்த பறவை பறந்து போனதுக்கு பிறகு ரொம்பவே மூட் அவுட்டா இருக்கேன், ரொம்ப மைண்ட் அப்செட்ல எனக்கு வந்து ஒரு மனம் வந்து சரியில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அது வந்து இதுல என்ன குரு, நாங்க 3 பேர் இருக்கோம்ல, போய் எப்படி இருந்தாலும் அந்த பறவை பிடிச்சிட்டு வந்துடுறோம் எங்க டேலண்ட் யூஸ் பண்ணி அப்படின்ட்டு அந்த 3 ஸ்டூடெண்ட்டுக்கும் போறாங்க. கரெக்டா அந்த ஆற்று பக்கத்துல எந்த இடத்துல குரு மிஸ் ஆச்சு அந்த இடத்துல குருவும் கூட்டி போய் நிறுத்தி காட்டிட்டாரு. சரின்னு இந்த 3 பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த ஆத்தை கடந்து அந்த கரையில தான் அது போயிருக்கும், உடனே நம்ம ஆத்தை கறக்கலாம் அப்படின்னு குதிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க 3 பேரும். குரு சொல்லிட்டாரே, அவருடைய பேச்சு மீறக்கூடாது அப்படின்ட்டு. சரின்ட்டு உடனே குரு அவங்க குதிக்க போகும்போது குரு சொல்றாரு, எங்க பாருப்பா அதுக்குள்ள முதல்ல இருக்குங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருந்து 3 பேர் குதிக்கிறீங்களே அப்படின்னும். ஓ சாரி குரு, நாங்க இதுக்கு வேற என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி போனதும் இந்த மாதிரி ஒரு பாலம் வந்திருக்கு.
ஆத்துக்கடியில ஒரு பாலம் வந்திருக்கு, அடியில முதலைங்கள் நிறைய இருக்கு, பாலம் வந்திருக்கு. அதுல வந்து ஒரு ஆள் மட்டும் தான் போக முடியும். இந்த 3 பேருமே போற அளவுக்கு அந்த பாலம் தாங்காது. என்ன பண்ணிருக்காரு, சரி குருவோட பேச்சை மீறக்கூடாது, அவரு ஃபீல் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு ஸ்டூடெண்ட் நடந்து போயிருக்காரு. போகும்பொழுது பாத்தீங்கன்னா பாதி தூரம் ரொம்பவே குறுகலா வந்து கால் வைக்கவே கூசிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட தூரம் போறது ரொம்ப பழுதடைஞ்சிருக்கனால அதுல தவறி கீழே விழுந்துருவார். முதல் ஒரு ஸ்டூடெண்ட் கீழே வந்து அடியில முதல்ல இருக்க அட்ரா புட்றா நம்ம உசுரை கையில பிடிச்சிட்டு அது எப்படியோ தப்பிச்சு போகணுமெட்டு அடிச்சு பிடிச்சி அந்த கரையை ஆத்தை கடந்து கரையை மேல வந்து ஏறிக்குவார். ஏறிட்டு குரு சொன்ன வேலையை செய்ய முடியாதுன்னு அப்படியே கூனி குறுகி ஓரமா நின்றுட்டு இருப்பாரு ஒரு ஸ்டூடெண்ட். இரண்டாவது ஸ்டூடெண்ட் அதே மாதிரி தான் டிராவல் பண்ணுவார், போவாரு. போறது அந்த பாதி தூரத்துல போய் கீழே விழுந்துருவாரு. மறுபடியும் அந்த கரையை கடந்து வந்து அந்த ரெண்டாவது ஸ்டூடெண்ட் மாதிரியே ஓரமா போய் உட்காந்துட்டு நின்றுட்டார். மூணாவது ஸ்டூடெண்ட் கிளம்புவாரு, அதே மாதிரி வருவாரு, விழுந்துருவாரு. நடந்து போய் கரை ஒதுங்கின உடனே அவரு போய் மத்த 2 ஸ்டூடெண்ட் மாதிரி ஓரமா நிக்கல, குருவிட்டு நேரா போய் நின்னார். நின்னது, குருவே எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, நான் அந்த பாலத்து வழியா போயிட்டு இந்த முறை நான் செய்த மிஸ்டேக்கை நான் திருத்திட்டு அந்த பாலத்து வழியா போய் எப்படியாச்சும் அந்த பறவை நான் பிடிச்சிட்டு வந்துடுறேன், எனக்கு இன்னும் ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு குரு கிட்ட கேட்பார். அப்பதான் குரு முடிவு பண்ணாராம், இந்த 3 பேருமே சம பவர், அதாவது திறமையும் சரி, படிப்புலையும் சரி, ஒழுக்கத்திலும் சரி, எல்லாத்துலயும் ஈக்குவல் பவர். ஆனால் அடுத்த முறை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு முயற்சிக்காக வந்தாரு பாருங்க, அவர் தான் நம்பர் 1 ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு அவரை சூஸ் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பொண்ணும் பொருளும் கொடுத்து அனுப்பிச்சாராம். இப்போ நம்ம நிலைமை இப்படிதான் இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம டெட்டுடைய நிலைமை வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இப்ப 12 வருஷமா போஸ்டிங் போடாம இருக்கு. இந்த சூழ்நிலையில் வந்து நம்ம என்னத்தை போய் படிக்கிறது, ஏற்கனவே படிச்சவங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனம் உடைந்து ஓரமா உட்கார்ந்து தொய்வோட இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சொல்றேன், இது சரியான சூழ்நிலை, உங்க மனநிலை இல்லை, இது போஸ்டிங் கிடைக்கிறது கஷ்டம். நமக்கு இந்த டைம்ல என்ன பண்ணுவோம்னா, யார் ஒருத்தர் இன்னொரு முயற்சி அடுத்த எக்ஸாம்ல என்னால எடுத்து படிச்சு கான்பிடண்டா இருக்க முடியும், எனக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க அப்படின்ற நம்பிக்கையில யார் முயற்சி பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் போஸ்டிங் கிடைக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லயுமே 12 வருஷமா போஸ்டிங் போடல அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் இழுத்து லாக் பண்ணிட்டு போறதுக்கு இது ஒண்ணு சாதாரண டிபார்ட்மெண்ட் இல்ல, பள்ளி கல்வித்துறை. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் பிறந்த குழந்தை ஒவ்வொருத்தருமே ஸ்கூல்ல போய் படிச்சே தீருவாங்க, சரிங்களா? அந்த காலம் வேற. அப்ப வந்து ஒரு சில பேர் படிக்கலாம் பரவாயில்ல, ஒரு தொழில் செய் அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி சரியா படிக்கலனாலும் போய் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 12வது படிச்சு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு குழந்தைகளை அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் இன்று அதிகம். எல்லாருமே மேக்சிமம் நிறைய பேர் படிச்சிருக்காங்க. அதனால ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் பள்ளி கல்வித்துறை எந்த நாளும் மூட மாட்டாங்க, மூட மாட்டாங்க. நீங்க நினைப்பீங்க இப்பதான் போஸ்டிங்க போட்டி ஸ்கூல் எல்லாத்தையும் மூடிட்டு வீட்டுல உட்காந்துட்டு இருப்பாங்க. <laughs> எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு ஒரு சிறந்த தீர்வு உண்டு. இந்த பள்ளி கல்வித்துறைக்கு இப்ப இந்த பிரச்சனை வந்திருக்கு. இப்ப போஸ்டிங் போடுவாங்களா மாட்டாங்களா? 12 வருஷமா போடுவாங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி போட்டுதான் ஆகணும், போடணும், போடுவாங்க.
இது அடுத்த எக்ஸாமுக்கு முயற்சி பண்றவங்களுக்கான வீடியோ. யார் இந்த டைம்ல மனம் தளராம முயற்சி பண்ணி படிச்சு அடுத்து கண்டிப்பா போஸ்டிங் போடுவாங்கன்ற நம்பிக்கையோட யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே இந்த 2025க்கு சொந்தம். சரிங்களா? இந்த 26ங்கிறது ஸ்டார்டிங்லேயே எலெக்ஷன் வரதுனால அவங்க 25ல எல்லா ப்ராசஸும் முடிச்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியாக கையில் வச்சிருக்கிற மாதிரி எல்லா எக்ஸாமையும் ரெடி பண்ணிடுறாங்க. அடுத்து டெட் எக்ஸாம் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த டிஆர்பி போர்டில் பாருங்க, அவங்க அவங்களுடைய வேலைகளை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு கொடுத்துன்னு பாருங்க, இன்னைக்கு தேதி 21, 21ஆம் தேதி நமக்கு ஒரு அடண்டம் கொடுத்துருக்காங்க, ஒரு சேர்க்கை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த லா காலேஜஸ்க்காக அவங்களுக்கு எக்ஸாம் வச்சு அவங்களுக்கு எப்படி போஸ்டிங் போடலாம் அப்படிங்கிற பத்தின சில தகவல்கள் இதுல கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் இதிலே காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, இதை இங்க இருக்கு. அவங்க பிரஸ் நியூஸ் கொடுத்து பத்திரிகை செய்தி கொடுத்து செட் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டெட் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்படி ஒவ்வொரு எக்ஸாமா இவங்க வந்து இன்னைக்கு வந்த தகவல் இது 21/2 நேற்று வந்த இந்த தகவல் அடண்டம். அதுல வந்து லா காலேஜ் முந்தைய விண்ணப்பதாரர்கள் கூட இப்போ விண்ணப்பிக்கலாம். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்க சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நீங்க பண்ணிக்கலாம். அது இந்த போர்ட்லயே, அந்த டிஆர்பி போர்ட்லயே அதுக்கான ஏற்பாடுகள் நம்ம கொடுத்துருக்கோம். drbtn.gov.in இதுல வந்து நீங்க போயிட்டு உங்க சர்டிபிகேட்டையும் அப்லோட் பண்ணிட்டு நீங்க போஸ்டிங் போடுறதுக்கான அத்தனை ப்ராசஸும் உங்களுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்துருக்காங்க. ஆக இப்ப வந்து செட் எக்ஸாம் அப்படின்ற ஒரு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து டெட் எக்ஸாம் நோட்டிபிகேஷன் கொடுத்து அடுத்து போஸ்டிங் ஒன்று போட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த 25க்குள்ள இப்ப பிப்ரவரி முடிய போகுது அப்படின்னா அடுத்த 8 மாசம் 10 மாசத்துக்குள்ள இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. இதுல யார் இப்போ வந்து மனம் தளராமல் முயற்சியோட படிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டுமே டீச்சர் போஸ்ட் கண்டிப்பாக இந்த முறை கிடைக்கும். கான்ஃபிடண்டா பண்ணீங்க, கண்டிப்பா நம்ம ஜெயிச்சு காட்டலாம். Thank you.